ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் எண்ணெய் இருந்தாலே போதும். அதாவது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இருந்தாலே போதும். வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா ஜூஸியாகவும் இருக்கிற மாதிரி சிக்கன் வறுவல் நம்மளால் செய்ய முடியும். நிறையா எண்ணெயை ஊற்றி மிதக்க விட்டு நம்ம வறுத்தெடுக்கணுன்றது இல்லை. இந்த மெத்தடில் நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு டைமும் சேவ் ஆகும், எண்ணெயும் பார்த்திங்கன்னா நிறையா மிச்சமாகும். ஸோ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் பார்த்திங்கன்னா 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை ஃபுல்லாக வடிய வச்சுட்டு எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம மசாலா போட்டோம் அப்படின்னா நல்லா ட்ரையாக ஒட்டி நமக்கு வறுத்து எடுக்கும்போது மசாலா பிரியாமல் வரும். இப்போ இதில் நான் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். வறுவல் நல்லா காரமாக இருந்தால் நல்லாயிருக்குன்றனால நான் மிளகாத்தூளை கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்களோட அளவை பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மசாலா எல்லாமே சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்காக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சிக்கனை ஒரு 1லேருந்து 2 மணி நேரம் இந்த மசாலாவில் ஊற விட்டுறலாம். இப்போ தோசைக்கல் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம சிக்கன் பீசஸை இதுக்கு மேலே வச்சு விட்டுடலாம். நார்மலாக நம்ம சிக்கனை கடாயில் போட்டுட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா குறைஞ்சது நமக்கு ஒரு 1/4 லிட்டர் எண்ணெயாவது வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகும். ஏன்னா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் அதை மறுபடியும் ரீயூஸ் பண்ண முடியல அப்படின்னா ஒரு 2 நாள் வச்சோம் அப்படின்னா அதில் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா எண்ணெயும் கம்மியாக செலவாகும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மீனையும் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதே மெத்தடில் நம்ம சிக்கனும் ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப எண்ணெய் செலவும் ஆகாது, அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா டேஸ்டியாகவும் இருக்கும். நான் பார்த்திங்கன்னா ஒரே ரவுண்டில் எல்லா சிக்கன் பீசஸையும் தவால அடுக்கிட்டேன். இதை பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இந்த மசாலாலாம் வேகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு லோ ஃப்ளேம்லேயே மேலே மூடி போட்டுட்டு நம்ம வேக விட்டுறலாம். அப்போ சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா உள்ளெல்லாம் வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வெளியில் இருக்கிற மசாலா நமக்கு கிறிஸ்பியாச்சுன்னா போதும். இப்போ நம்ம அப்படியே இதை திருப்பி போட்டுடலாம். இதை பாருங்கள், இத்தினூண்டு எண்ணெயிலேயே நமக்கு அந்த மசாலா பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு. சிக்கன் ஓரளவுக்கு வெந்ததுமே நம்ம வந்து மூடியை எடுத்து விட்டுறணும். மூடி போட்டுகிட்டே நம்ம வறுத்தோம் அப்படின்னா அந்த வெளியில் இருக்கிற மசாலா வந்து நமக்கு கிறிஸ்பி ஆகாது. ஸோ மூடியை எடுத்து விட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த மசாலா நமக்கு நல்லா கிறிஸ்பி ஆயிரும். இப்போ பாருங்கள், அந்த சிக்கனும் நல்லா வெந்துருச்சு, அந்த மசாலாவும் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பி ஆயிருச்சு. கடைசியாக நறுக்குன மல்லித்தலையை தூவிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு இறக்குனீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான சிக்கன் வறுவல் ரெடி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் நெக்ஸ்ட் டைம் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.